என்ன சமையல் இன்னைக்கு?
பிரியாணி.
பிரியாணியா? எனக்கு கொடுப்பீங்களா? சரி, காலையில ஒரு இன்ப அதிர்ச்சி நம்ம தமிழக முதல்வர் கொடுத்தாரு, என்ன அது?
சந்தோஷமான செய்தி.
சந்தோஷமான செய்தி.
5000 ரூபாய் பணம் கொடுத்தாரு.
எல்லாம் எடுத்துட்டீங்களா?
ரொம்ப சந்தோஷப்பட்டோம்.
எல்லாம் அக்கௌண்ட் இருக்கா? சரி, எப்படி காலைல நியூஸ்ல பாத்தீங்க, ஆனா அக்கௌண்ட் மெசேஜ் வந்துருச்சு.
இல்ல, வீட்டுல
சிறப்பா இருக்கு, சந்தோஷமா? என்ன பண்ணுவீங்க திடீர்னு இந்த 5000 வந்தோன்னே?
சந்தோஷம் தானே. அவரு தானே போடுவேன்.
மகிழ்ச்சி, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
வேற என்ன போய் நம்ம
இப்ப எடப்பாடி 2000 மாசம் தரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவங்களால நம்பிக்கைலாம் இருக்காது. ஆனா இவர் வந்தா செய்வார்.
எதுக்காக போடுறோமோ இல்லையோ, நீங்க எங்களுக்கு ரோடு போட்டு கொடுத்தீங்க.
செய்யல.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். சப்போர்ட் பண்ணி பேசுங்க. நல்லது
ஆ சரி.
கண்டிப்பாங்கண்ணா.
நல்லதுங்க. அம்மா, எல்லாம் கியூவில் நிக்கிறீங்க, எதுக்காக? பரவாயில்ல சொல்லுங்க, எதுக்கா?
அமௌண்ட் எடுக்க.
தளபதி மாசம் 5000 போட்டிருக்காருல்ல, இப்ப சந்தோஷமா? சத்தமா சொல்லுங்க. இது மட்டும் இல்லாம அடுத்த ஆட்சிக்கு வந்தா, மீண்டும் ஆட்சிக்கு வந்தா 2000 ரூபா மறுபடியும் மாசம் மாசம் சொல்லியிருக்காரு. அதனால எல்லாம் நம்பிக்கையா எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? எல்லாம் ஆதரவு கொடுங்க. எல்லாம் ஹாப்பி தானேம்மா? எல்லாம் ஹாப்பி தானே? சரி, எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கவே இல்லை. காலைல நீங்க அக்கௌண்ட்டை பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்களா? எல்லாம் நாங்களும் அப்படிதான்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, சர்ப்ரைஸா இருந்துச்சு.
சர்ப்ரைஸா இருந்து மேல இந்த மாதிரி நிறைய சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க. நீங்க நம்பி ஓட்டு போடுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். நாங்க இருக்கோம் கூடவே உங்களுக்கு. என்ன பண்ணுவீங்க இந்த காசை வச்சு?
எங்களுக்கு செலவு பண்ணிக்குவோம்.
நல்லா இருக்கும்ல?
கடனை கட்டுறோம்.
இது மட்டும் கிடையாது, அடுத்தது மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாக்கா மாசம் மாசம் 2000 ரூபாய் கொடுக்குறேன்னு இருக்காரு. இப்ப எடப்பாடி அதான் சொல்லியிருக்கேன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க மேல நம்பிக்கை இருக்காது. ஆனா தளபதி மேல நம்பிக்கை இருக்கும். கரெக்டு தானே? இந்த 5000 ரூபாய் திடீர்னு யாருக்குமே பேங்குக்கே தெரியாதான், இன்ப அதிர்ச்சியா கொடுத்துருக்கதா சொல்லி சொல்றாங்க. 3 மாசம் எலெக்ஷன் டைம்ல அவங்க தடுத்து நிறுத்திடுவாங்க. அதனால 3 மாசம் 3000 ரூபாவும் கோடை காலத்து நிவாரணமாவும் ஒரு 2000 5000 அனுப்பியிருக்காங்க. மீண்டும் ஆட்சிக்கு வந்தா மீண்டும் 2000 ரூபாய் அனுப்புறதா சொல்லியிருக்காரு. எல்லாம் சந்தோஷமாமா?
ஓ,
எல்லாமே சந்தோஷம். எல்லாம் ஆதரவு கொடுக்கலாமா உதயசூரியனுக்கு?
உதவி சூரியனுக்கு தான்,
எல்லாரும் சந்தோஷத்துல கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
உதயசூரியன் தான்.
உதவி சூரியனுக்கு தான்.
எல்லாம் நானே எல்லாம் பார்த்தேன். பேங்க்ல ஒரு அம்மா, ஏம்மா உன் காசு தானே அக்கௌண்ட்ல தானே இருக்குது, பொறுமையா எடுத்துக்கலாம்ல அப்படின்னுச்சு. ஏடா ஏக்கன்னு மாசம் வாடகை 2000 ரூபா, 2 மாசம் பாக்கி, வீட்டுக்காண்ட காலம் திட்டு வாங்கினேன், இப்ப கொண்டு வந்து கொடுத்துட்டேன், சந்தோஷம் அப்படின்றாங்க. ஏதோ ஒரு வகையில பயன்படுது, அவ்வளவுதான் இல்லையா?
கடனை கட்டினா நிறைய பேர் வந்து இப்ப சொல்லிட்டு போனாங்க, மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, சந்தோஷம் தான். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வராங்க எல்லாத்துக்கும் நன்றி.